அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் வித்தியார்த்திகளை பற்றி சில விஷயங்களும் வித்தைகளை பற்றி உங்களோட ஆழமான கருத்துக்களையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் பொதுவானவர்கள் தான். ஆனால் சித்த வித்தையை பற்றி நம்ம பேசக்குள்ள அந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டும்தான் அது புரியும், மற்றவர்களுக்கு ஓரளவுக்கு தான் புரியும். அந்த வித்தை வாங்கினவங்களுக்கு தான் அந்த பயிற்சி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் புரியும். ரெண்டாவது, வித்தியார்த்திகள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கேள்வியில் வந்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடலாம், இல்லை கமெண்டில் வந்து உங்கள் கேள்விகளை கேட்டு நீங்கள் அனுப்பலாம். அப்படி நீங்கள் கேட்டு அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கான பதிலை தெளிவாக நான் சொல்ல முடியும். இப்போ நானே ஒரு தலைப்பில் வந்து பேசுறதுங்கிறது நம்ம பேசிக்கிட்டே போகலாம். வித்தை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருங்க பேசி தான் எனக்கு பழக்கம். எதாக இருந்தாலுமே அது வந்து ரொம்ப விரிவாக இழுத்துட்டு போகாமல், அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஃபோனில் பேசிட்டு இருக்கோம், நீங்கள் ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படின்றதுனால நம்ம வந்து சுருக்கமாக தான் எதாக இருந்தாலும் சொல்லுவோம். அதனால் நீங்கள் உங்கள் கேள்விகளை கேட்டுடுங்க. இது வித்தியார்த்திகளுக்கான காணொளி. இப்போ நான் முதல்ல வித்தியார்த்திகள்கிட்ட பேசணும்னு நினச்சதுங்கிறது இதுதான். ஒரு வித்தியார்த்தி அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. வித்தியார்த்திங்கிறவன் மிக பெரிய வலிமை படைத்தவன், மிகப்பெரிய தைரியசாலி. இந்த சமூகத்தை வந்து தன் வாழ்க்கையின் மூலமாக வழிநடத்தி கொண்டுட்டு போறவன். இப்படி ஒரு வித்தியார்த்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொறுப்பு இருக்கு அவங்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எளிமையான வாழ்க்கையை மற்றவர்களுக்கு தான் வாழ்ந்து காட்டி அதன் வாயிலாக மக்களுக்கு சொல்லி கொடுப்பது அவர்களோட கடமையாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழுற அந்த சுற்று வட்டார பகுதியில் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களை அரவணைத்து நம்மளுடைய ஆன்மீக கருத்துக்கள் எல்லாமே பகிர்ந்து அது சித்த வித்தை சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் அவங்கள்ட்டையும் பகிர்ந்து, அதற்கு பின் அவர்களையும் அந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ள கொண்டுட்டு வந்து அவர்களை வாழ வைப்பது மிக மிக உத்தமம். முதலில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், பிறகுதான் மற்றவர்களுக்கு நம்ம வந்து அதை பற்றி சொல்லணும். இப்போ ஏன் இது அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேராசை அப்படிங்கிறது உலகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. இந்த பேராசைங்கிறது உலகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ எளிமையாக வாழுறது யார் கற்றுக் கொடுக்க முடியும்னா, இதை மாதிரி எளிமையாக வாழுற இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டம் தான் கற்றுக் கொடுக்கணும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். முன்மாதிரியாக நீங்கள் தான் வாழ்ந்து காமிக்கணும். ஆனால் நான் கண்ட வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன், சித்த வித்தியார்த்திகள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள நீங்கள் வந்து சித்த வித்தியார்த்திகள் மிக ஒற்றுமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சமாஜத்தின்படி நடவடிக்கை கிரமப்படி நீங்கள் வந்து அதிகபட்சமாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ண முடியலன்னா சாமி சொன்னபடி அந்த 1 2 3 4 அந்த குறைஞ்சபட்ச அந்த சட்டத்தையாவது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும், எளிமையான வாழ்க்கையை பற்றி சொல்ல முடியும். இந்த உலகத்தில் மிக மிக நமக்கு வந்து செலவழிக்கக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மருத்துவம், இன்னும் ஒன்று கல்வி, இன்னும் ஒன்று வரதட்சணை. ஒரு மனிதனுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சுனாலே இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்கும், ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுனாலே நம்ம என்ன பண்ணுறோம், வந்து உடனே வந்து அன்னையிலேருந்து நமக்கு வந்து சோர்வு அடைஞ்சிடுறோம். ஏன் சோர்வு அடைஞ்சிடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் அந்த பொண்ணை வந்து எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, அதற்கான சேமிப்பு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப சோர்ந்துடுறீங்க. ஆனால் அது அது அதன் மூலயமா சோர்ந்துடுறீங்க. அப்புறம் குழந்தைங்களோட கல்விகளுக்காக நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக செலவிடக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கோம். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கான்வெண்ட், இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலு அதுக்கெல்லாம் போய் சேர்த்தா அவன் கட்டணங்கிற பேரில் கொள்ளடிக்கிறான், நம்மகிட்ட கட்டணன்ற பேரில் கொள்ளடிக்கிறான். அப்போ அதுலேயும் அதற்காகவும் நீங்கள் வந்து உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த பெண் பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த வரதட்சணைக்காகவும் நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வாழ்க்கை வந்து எளிமையாக வாழலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழ்க்கைக்காகவும் நீங்கள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் இந்த இந்த அதிகபட்சமான ஆடம்பர வாழ்க்கைக்கெல்லாம் நம்ம போகாம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா இந்த சித்த வித்தியார்த்திகளோட வாழ்க்கை. அவர்கள் வந்து வரதட்சணை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சித்த வித்தியார்த்திகளை பொறுத்த வரைக்கும் சித்த வித்தியார்த்திகள் இன்னொரு சித்த வித்தியார்த்தி குடும்பத்துல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும். வேற ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது சரியாக வராது. அப்ப சித்த வித்தியார்த்திகள் கூட்டத்திலேயே இன்னொரு சித்த வித்தியார்த்தி பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தால்தான் இந்த கொள்கையெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். ரெண்டாவது, இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டமே என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களுமே ஜாதி மதம்லாம் பாக்குறீங்க. இந்த ஜாதியில இருந்தா அந்த சித்த வித்தியார்த்தி ஒரு ஜாதியில இருந்தா அதே ஜாதியிலேயே நீங்க பொண்ணு பாக்குறீங்க. ஆனால் அப்படி இல்லை. சித்த வித்தியார்த்திகள் என்பவன் சாதாரண மனிதன் அல்ல அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன். அவன் ஜாதி மதங்களை கடந்தவன், அவன் எளிமையாக வாழக்கூடியவன், அவன் மிக வலிமையானவன். அவன் வந்து ஒரு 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 யானையை விட அதிக வலிமை வாய்ந்தவன். இந்த சமூகத்தை எதிர்த்து போராடக்கூடியவன். ஏன் இந்த சமூகத்தை எதிர்த்து போராடணும்? நமக்கு ஆப்போசிட்டா இந்த சமூகம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம உடை சார்ந்து, தொழில் சார்ந்து இந்த சித்த வித்தியார்த்திகள் வாழறதுங்கிறது பயங்கர சேலஞ்சா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எளிமை, ஒரு ஏழையா இருக்கிறான் அப்படின்னா அந்த ஏழை போய் ஒரு இடத்துல வேலை செய்ய முடியல. ஏன்னா உடை மேலே ஒரு துண்டை போட்டுட்டு கீழே ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு சில பேர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. சாமி அதுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு மாற்று வழி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போகிற நேரத்தில் நீங்கள் மாற்று உடை அணிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மாற்று வழியெல்லாம் வந்து சாமி வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி சொன்னாலுமே நம்ம இன்னொரு இடத்துல போய் வேலை செய்கிறோம் அப்படின்னக்குள்ள நமக்கு அதில் சில பிரச்சனைகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு சித்த வித்தியார்த்திகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு ஒரு வித்தியார்த்தியா இருக்கிற ஒரு மனுஷன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நான் உங்களுக்கு படிப்படியா சொல்றேன். அப்ப அத மாதிரி சில தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைங்களை நீங்க படிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன் சிரமமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வித்தியார்த்தின்றவன் எளிமையா வாழுறான், எளிமையான தொழிலை பண்றான் அப்படின்னக்குள்ள அவனை படிக்க வைக்கணும். இந்த குழந்தைங்களை படிக்கணும்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கணும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சரியான ஒரு கல்வி முறை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்க வந்து ஒரு ஒரு கண்டிப்புங்கிறது குறைவா இருக்கு. நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து நம்ம வந்து குறை கூறுறதுக்கு ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சரியாக இயங்குச்சுன்னா நம்ம மற்றவர்கள் எல்லாமே தனியார் ஸ்கூல்ல ஏன் சேர்க்கணும்னு மக்களோட கருத்துக்கள் எல்லாமே இருக்கு. அப்ப நம்ம நல்ல அது சரி அப்படின்னக்குள்ள அதை ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. அதற்காக நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு, 20, 25 வருடங்களுக்கு முன்பு ஆசிரமம் இருக்கு இல்லையா? அஞ்சு ஆசிரமம் இருக்கு. அந்த 5 ஆசிரமத்துல தலைமை செயலகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வடகரையில இருக்கு. இந்த வடகரையில தான் இந்த 4 ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைங்களும் போய் படிக்கும். வடகரையில படிச்சுட்டு ஒரு 10வது மதிப்பு தக்க அந்த கல்வியை வந்து அங்கேருந்து படிச்சுட்டு திரும்பவும் எல்லா ஆசிரமத்துக்கும் அவங்கள பிரிச்சு விட்டுருவாங்க. அதே போல வித்தியார்த்திகள் குழந்தைகள் படிக்கிறதுக்கான ஒரு ஸ்கூல் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்கூல் எங்கேயுமே இல்லை. அப்ப அந்த கல்வியிலையும் நம்ம என்ன பிரச்சனையா இருக்குன்னா, நம்ம குழந்தைங்களை கொண்டு போய் சேர்க்கறது, அவங்களோட உடை வந்து வெள்ளை ஆடை கொடுத்தோம்னா நிறைய பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, ராயர் சட்டையில அனுப்புறோம் அப்படின்னா கூட வெள்ளை ஆடைன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க என்ன ஆடை சொல்றாங்களோ அந்த ஆடையில தான் நம்ம அனுப்பணும். சரி, அது பரவாயில்ல, சில மாற்றங்கள் சரி செய்துக்கலாம், காலத்துக்கு ஏற்ற போல மாற்றிக்கொள்ளலாம் என்று சாமியே சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கு தகுந்த போல அதை கொஞ்சம் நம்ம மாத்திக்கிறோம்னு வச்சுங்க. மாத்திக்கிட்டனாலும் நம்ம கொள்கைக்கு ஏற்ற மாதிரி உள்ள இடமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல சில நிறைய பிரச்சனைகள், உணவு சார்ந்த பிரச்சனைகள், உடை சார்ந்த பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இது நான் சொல்றது வந்து சித்த வித்தியார்த்தி அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற சித்த வித்தியார்த்திகளை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மற்றவர்களை பத்தி நம்மளால வந்து அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வித்தியார்த்திகள் அந்த பக்குவத்தோட வாழுறவங்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த விஷயம். இது எல்லாமே மாத்தணும், இது எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். அப்ப திருமணத்துக்கு பொண்ணே வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பெண்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த சித்த வித்தியார்த்தியை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப அந்த சித்த வித்தியார்த்தி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் மட்டும் வித்தியார்த்தியா வாழுறாரு. அவங்க வீட்டுல வந்து அவங்க எல்லாம் சாதாரண நடைமுறையில இருக்கிற மாதிரி இருக்காங்க. இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சித்த வித்தியார்த்தி பொண்ணை கல்யாணம் பண்றது. அப்ப அத மாதிரி சித்த வித்தியார்த்திகள் பொண்ணுகள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. அப்படியெல்லாம் சித்த வித்தியார்த்திகள் குடும்பத்துல கல்யாணம் பண்ணி இதை மாதிரி இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுலாம் வாழ்ந்தீங்கன்னா இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டங்கிறது ஒரு பெரிய கூட்டமா வளர்ந்துருக்கும். இந்த உலகத்துக்கே, இந்த தமிழ்நாட்டுக்கே நீங்க வழிகாட்டியா இருக்கணும். இன்னும் கேட்க போனா இந்த உலகத்துக்கே வழிகாட்டி யாருன்னா ஒரு சித்த வித்தியார்த்தி தான். ஒரு காலகட்டத்துல இந்த உலகத்துக்கே வழிகாட்ட போறது நீங்க தான். நீங்க வந்து உங்களை வந்து சாதாரண ஆளா நீங்க நினைச்சுக்க கூடாது. அதே வகையில அன்பா நடந்துக்கிறதுலையும் எளிமையா நடந்துக்கிறதுலையும் நீங்க மிக மிக சாதாரண ஆளு அப்படின்ற வகையில தான் நீங்க நடந்துக்கணும். நம்ம வந்து சித்த வித்தியார்த்திகளா இருக்கிறதுனால பெருசா ஏதாவது நமக்கு வந்து பவர் வந்துருமோ, நமக்கு வந்து பெருசா அப்படின்னு நம்மளை வந்து மிகைப்படுத்திக்க கூடாது. நீங்க வந்து கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துங்கெல்லாம்.
நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். அப்படி சந்திக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தன்னை மிகைப்படுத்தி பேசுவாங்க. நம்மளாம் சித்த வித்தியார்த்திகள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மிகைப்படுத்தி பேசுவாங்க. அப்படின்ற மிகைப்படுத்துதல்ங்கிறது கூடவே கூடாது. தற்பெருமைங்கிறது சித்த வித்தியார்த்திகளுக்கு கண்டிப்பாக கூடாது. நாம் சித்த வித்தியார்த்திக்குள்ள ஒற்றுமையாக நம்ம வந்து வாழணும். சித்த வித்தியார்த்தி உங்களோட கேள்விகளை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கான கேள்விகளை தெளிவாக பதில் கொடுக்க நான் தயாராக உள்ளேன். என்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் நான் சித்த வித்தியார்த்திக்கு மட்டுமானவன் அல்ல, எல்லாருக்கும் பொதுவானவன் தான். அதை நீங்கள் வந்து சரியாக புரிந்து கொள்ளணும். எனக்கு நிறைய நுட்பங்களை பற்றி பேசணும், சொல்லணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நினைக்கிறேன். ஆனால் அதை சார்ந்த மனிதர்கள், அதை சார்ந்தவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறீங்க. அப்போ இதில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போ வரலாம், இந்த சித்த வித்தியார்த்திகள்கிட்ட எப்போ வரலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த சித்த வித்தியார்த்திகளோட குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும். அப்போ அங்கே எப்படி வடகரையில் ஒரு ஆசிரமத்தில் சொல்லித்தராங்களோ அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள சித்த வித்தியார்த்திகள் குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு குருகுல ஸ்கூலை அமைக்கணும். அது வந்து எந்தவித எக்ஸாமும் அவங்க பகிர்ந்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் நம்ம எக்ஸாமை எழுத வச்சிடலாம். அந்த குருகுல ஸ்கூலுக்குன்னு சில ரூல் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணி, ஆனால் அந்த ஸ்கூலை திறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் நம்ம அந்த ஸ்கூலை திறந்துட்டு அந்த ஸ்கூலுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு உங்களை நம்ம சந்திக்கணும், பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். இரண்டாவது, ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்கள், அந்த யார் யார் வீட்டில் பெண்கள் இருக்காங்க, அவங்களாம் ஜாதி மதத்தை கடந்தவர்கள் தானா, அந்த பெண்களோட அட்ரஸ்ஸு லிஸ்ட்டு எல்லாமே எல்லார்ட்டையும் இருக்கணும். நம்ம வந்து சித்த வித்தியார்த்திகள் அல்லாத பெண்களை திருமணம் செய்வது பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இன்னும் கேட்க போனால் அதை மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாமே அந்த சித்த வித்தியார்த்திகள் அந்த நடவடிக்கையிலேருந்து மாறி போய் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து செத்து தான் போயிருக்காங்க. என்ன சமாதி நிலை அடையாமல் ரொம்ப சிரமப்பட்டு இறந்துருக்காங்க. அப்படிலாம் நிறைய பேரை நான் பார்க்கறது உண்டு. ஆனால் சித்த வித்தியார்த்திகளுக்குன்னு ஒரு ஒழுக்க நெறி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்படி ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் பலவிதமான பிரச்சனைகளை நாம் சந்திப்பதற்கு உள்ளாவோம். ஆகவே நம்ம என்ன பண்ணணும், இந்த கூட்டமைப்பெல்லாம் உருவாக்கணும். ஆனால் கூட்டமைப்புகள் இருக்கு, மதுரையில் இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, சென்னையில் இருக்கு. இப்படி எங்க இருந்தாலுமே இதற்கான நான் சொன்னதுக்கான தீர்வு எங்கேயாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அதற்கு ஒரு தலைவர் இருக்காரு, அவர் வந்து தன்னை வந்து மிகைப்படுத்துகிறாரு. சில விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படிலாம் இல்லாம நம்ம வித்தியார்த்திகள்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பா இருந்து எளிமையாக வாழ்ந்து எல்லாரும் ஒற்றுமை உணர்வோட வாழணும். அந்த வேற்றுமை இருக்கக்கூடாது. ஏன்னா சாதாரண மக்கள்கிட்ட அந்த வேற்றுமையெல்லாம் நிறையா இருக்கு. ஆனால் நம்ம சித்த வித்தியார்த்திகள் கூட்டத்தில் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டம் மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் நிறையாக உள்ளது. நன்றி, வணக்கம். உங்களோட சந்தேகங்களை நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி.